செங்கல்பட்டு மாவட்டம் மாடம்பாக்கம் குப்பை கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டதால் பிளாஸ்டிக் குப்பைகள் மளமளவென எரிய தொடங்கின. இதனால் அந்த பகுதி முழுவதும் கரும்புகை மண்டலமாக காட்சியளித்தது. 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்களில் தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்தனர். விபத்தை ஆய்வு செய்த தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் பாலச்சந்தரை முற்றுகையிட்டு பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். குப்பை கிடங்கை இந்த பகுதியில் இருந்து அகற்ற வேண்டும் என பலமுறை கோரிக்கை விடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
ரெசிடென்ட்ஸ்லாம் இவ்வளோ பெரிய இது இருக்கலாமா சார்?
சார், கமிஷனர்கிட்ட சொல்லியாச்சு, கவுன்சிலர்கிட்ட சொல்லியாச்சு, அவங்கள்ட்ட சொல்லி யார் யாருக்கு சொன்னோமோ எல்லாருக்கும் சிஹெச் எல்லாமே சொல்லியாச்சு சார்.
நீங்கள் சொல்லுங்க. ரெசிடென்ட் சார், நீங்கள் இருப்பீங்களா சார்? இந்த மாதிரி இடத்துல ஒரு வீட்டில் நீங்கள் இருப்பீங்களா? கொசு எவ்வளோ கொசு சார்?
பின்னாடி பாருங்க சார், பின்னாடி பாருங்க வீடு. நீங்க ரெசிடென்ஷியல் வீடு சார் இது.
இல்லை, புரியுது சார். அன்னைக்கு வந்துட்டு ஜனவரி 2ஆம் மீட்டிங் போட்டார் ஒரு சிஹெச்ஓ.
இல்ல நீங்க சொல்லிடுங்க, இங்க அம்பிகா நகர்ல நாங்க இருக்கவே முடியல எங்களுக்கு.
இந்த குப்பை மேடி எங்களுக்கு வேணாம் சார், அதை எடுத்துருங்க, தயவு செஞ்சு எடுத்துருங்க. குப்பையே வேணாம் சார்.
சார் நீங்க இப்ப இல்ல சார், நீங்க எடுத்துருவோம்னு சொல்றீங்க, எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஈஸ்ட் தாம்பரத்துல கொண்டு வந்து குப்பையை கொட்டிட்டு போறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.